காலம் கடந்து நிற்கும் கோட்டையின் கதையும் உச்சிப்பிள்ளையார் கோவிலின் வரலாற்றை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உச்சிப்பிள்ளையார் கோவில் தமிழகத்தின் திருச்சி நகரத்தில் மூன்று பில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாறையின் உச்சியில் இந்த கோயில் அமைந்துள்ளதால் உச்சிப்பிள்ளையார் கோயில் என்று இதற்கு பெயர் வந்தது. இந்த பாறைக்கு மலைக்கோட்டை என்ற பெயரும் உண்டு. இக்கோயில் மலைக்கோட்டையின் உச்சியில் இருநூற்று எழுபத்தி மூன்று அடி உயரத்தில் உள்ளது. பிள்ளையார் சன்னதியை அடைய தரையில் இருந்து நானூற்று முப்பத்தி ஏழு படிகளை ஏற வேண்டும். மலையில் எப்படி பிள்ளையார் வந்தார் என்ற கதையை பற்றியும் காலம் கடந்து நிற்கும் கோட்டையின் கதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். உச்சி பிள்ளையார் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பிள்ளையார் தமிழ்நாட்டில் அதிக உயரத்தில் அமர்ந்துள்ள ஊர் திருச்சிதான். அதனால்தான் அவரை உச்சி பிள்ளையார் என்று அழைக்கிறோம். இந்த கோட்டையை நாயக்க மன்னர்களும் ஆற்காடு நவாப்பும் கட்டினார்கள். மலைக்கோட்டை எப்படி இருந்தது என்பதை நாம் தெரிந்து